ஒரு காலத்தில் விஜயநகர பேரரசின் புகழ் பெற்ற மன்னன் கிருஷ்ணதேவராயர் ஆட்சி செய்து வந்தார். அவருடைய அரசவையில் மந்திரி பதவிக்கு நிகராக நகைச்சுவை உணர்வுடனும் கூரிய அறிவோடும் விளங்கியவர் தெனாலிராமன். ஒரு நாள் மன்னர் கிருஷ்ணதேவராயரின் தனிப்பட்ட கருவூலத்தில் வைக்கப்பட்டிருந்த சில விலை உயர்ந்த ஆபரணங்களும் பொக்கிஷப் பொருட்களும் காணாமல் போயின. அரண்மனைக்குள் நடந்த இந்த களவு மன்னருக்கு பெரும் அதிர்ச்சியையும் கோபத்தையும் அளித்தது. உடனே அவர், என்னுடைய அந்தரங்க அறையில் திருட்டு நடந்திருப்பது அரசவையின் பாதுகாப்பு குறைபாட்டை காட்டுகிறது. உடனடியாக திருடனை அடையாளம் காண வேண்டும் என்று உத்தரவிட்டார். அரண்மனை பாதுகாவலர்களும் அதிகாரிகளும் எவ்வளவோ முயன்றும் திருடனைப் பற்றிய எந்த தடயமும் கிடைக்கவில்லை. நிலைமையின் தீவிரத்தை புரிந்து கொண்ட மன்னர் வழக்கம்போல் தெனாலிராமனை அழைத்து இந்த மர்மத்தை கண்டுபிடிக்கும் பொறுப்பை அவரிடம் ஒப்படைத்தார். திருட்டில் ஈடுபட்டது அரண்மனைக்குள் இருக்கும் சேவகர்களில் ஒருவனாகத்தான் இருக்க வேண்டும் என்று தெனாலிராமன் யூகித்தார். திருடனை நேரடியாக தண்டிப்பதை விட அவன் குற்றத்தை ஒப்புக்கொள்ள வைக்கும் ஒரு தந்திரமான வழியை பயன்படுத்த முடிவெடுத்தார். உடனே அவர் திருட்டு நடந்த நேரத்தில் பணியில் இருந்த சேவகர்கள் அனைவரையும் அரசவைக்கு வரவழைத்தார். அப்போது சேவகர்கள் ஒவ்வொருவருக்கும் சரியாக ஒரே நீளத்தில் இருந்த ஒரு மரக்குச்சியை கொடுத்தார். தெனாலிராமன் அழுத்தமான குரலில், கேளுங்கள் சேவகர்களே, இந்த திருட்டை யார் செய்தாரோ அவருடைய கையில் இருக்கும் குச்சி இன்று இரவுக்குள் சரியாக ஒரு அங்குலம் 1 இன்ச் தானாகவே வளர்ந்துவிடும். இது தெய்வ சக்தி. நாளை காலை குச்சி வளராதவர்கள் நிரபராதிகள், குச்சி வளர்ந்தவர்தான் திருடன் என்று அறிவித்தார். சேவகர்கள் அனைவரும் பயத்துடனும் குழப்பத்துடனும் தத்தம் குச்சிகளை பெற்றுக்கொண்டு அன்றிரவு தங்கள் இல்லங்களுக்குச் சென்றனர். உண்மையான திருடன் தெனாலிராமன் கூறியதை அப்படியே நம்பினான். அவன் மனதில் குற்ற உணர்ச்சியும் தான் பிடிபட்டு விடுவோமோ என்ற பயமும் மேலோங்கியது. ஐயோ, இரவுக்குள் என் குச்சி ஒரு அங்குலம் வளர்ந்துவிடும். அதனால் நான் மாட்டிக்கொள்வேன் என்று கவலைப்பட்டான். தான் மாட்டிக்கொள்ளாமல் இருக்க ஒரு புத்திசாலித்தனமான முடிவெடுப்பதாக நினைத்து அந்த திருடன் தனது குச்சியை இரவில் யாரும் பார்க்காத போது சரியாக ஒரு அங்குலம் குறைவாக வெட்டி எடுத்துவிட்டான். நாளை காலை ஒரு அங்குலம் வளர்ந்தாலும் என்னுடைய குச்சி மற்றவர்களுடைய குச்சிக்குச் சமமாகவே இருக்கும் என்று நிம்மதி அடைந்தான். மறுநாள் காலை தெனாலிராமன் சேவகர்கள் அனைவரையும் மீண்டும் அரசவைக்கு வரவழைத்தார். அனைவரும் அவரவர் குச்சிகளை எடுத்துக்கொண்டு நின்றனர். தெனாலிராமன் ஒவ்வொருவராக பரிசோதித்துக் கொண்டே வந்தார். மற்ற எல்லா சேவகர்களின் குச்சிகளும் முதல் நாள் கொடுத்த அதே நீளத்தில் சிறிதும் மாற்றமில்லாமல் இருந்தன.
ஆனால் ஒரு குறிப்பிட்ட சேவகனின் குச்சி மட்டும் மற்றவர்களின் குச்சிகளை விடச் சரியாக ஒரு அங்குலம் குறைவாக இருந்தது. தெனாலிராமன் சிரித்துக் கொண்டே, இந்த மனிதன்தான் திருடன் என்று அறிவித்தார். குறைவான குச்சியை வைத்திருந்த சேவகன் அதிர்ச்சி அடைந்து தன் குற்றத்தை மறைக்க முயன்றான். தெனாலிராமன் கூறினார், குற்ற உணர்ச்சிதான் அவனைக் காட்டிக் கொடுத்து விட்டது. திருடாதவர்களின் குச்சி வளராது என்பது அவனுக்குத் தெரியவில்லை. குச்சி வளர்ந்துவிடும் என்று பயந்து அதை ஒரு அங்குலம் வெட்டி எடுத்துள்ளான். அதனால் அவனுடைய குச்சி மற்றவர்களை விடக் குறைவாக உள்ளது என்று விளக்கினார். வேறு வழியின்றி அந்தச் சேவகன் தன் குற்றத்தை ஒப்புக்கொண்டு திருடிய விலை உயர்ந்த பொருட்களை திருப்பிக் கொடுத்தான். தெனாலிராமனின் புத்திசாலித்தனமான யோசனையைக் கண்டு மன்னர் கிருஷ்ணதேவராயர் மனம் மகிழ்ந்து அவரை பாராட்டினார். நீதி, குற்ற உணர்ச்சி ஒருபோதும் மறைக்கப்படாது. அது ஏதோ ஒரு விதத்தில் உண்மையை வெளிக்கொண்டு வந்துவிடும். புத்திசாலித்தனமான முடிவுகள் மர்மங்களை அவிழ்க்கும்.